GV பிரகாஷும் saindhaviயும் ஒரே மேடையில் ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி விவாகரத்துக்கு பிறகு கேட்கும்போது இவங்க இரண்டு பேர் இணைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிற கேள்விகளும் ரசிகர் மத்தியில் இப்போ தொடர்ந்து பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. GV Prakash Kumar ஆரம்பத்திலேயே ஜென்டில்மேன் படத்தில், சிக்கு புக்கு ரயிலே படத்தில் அவர் பாடியிருப்பார். அந்த சிறுவனுடைய குரல் இவரது தான். அதே மாதிரி பாம்பே திரைப்படத்தில் குச்சி குச்சி ராக்கம்மா பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த குழந்தையுடைய வாய்ஸும் இவரது தான். பாட வச்சது AR Rahman. என்ன காரணம் அப்படின்னா, GV Prakash குமாருடைய அம்மா தான் AR ரஹ்மானுடைய சகோதரியான ரெஹனா. அவங்க இவருடைய அப்பாவான வெங்கடேஷை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ரெண்டு பேருமே 7வது படிக்கும்போதே பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. GV Prakash Kumar பள்ளி பருவத்தில் 7வது படித்திருந்த காலகட்டத்தில் பிரிஞ்ச பிறகு அவருடைய அப்பாவான வெங்கடேஷுடைய அரவணைப்பில் தான் இருந்துட்டு இருந்தார். அவங்க அப்பா தான் தனக்கு கீபோர்டு வாசிப்பதற்கும் சில இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பதற்கும் உதவியாக இருந்திருக்கிறாரு. அப்போல்லாம் அவருக்கு மியூசிக்கில் பெரிய அளவில் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் இருந்தது. அவரை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு இன்ஜினியர் ஆகணும், இல்லை கிரிக்கெட்டில் பெரிய அளவில் வரணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் தான் இருந்தது. அதுக்கு காரணம் அவருக்கு கிரிக்கெட்டில் பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் GV Prakash குமாருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. அது என்னன்னா, அவருக்கு இசையமைக்கிற வாய்ப்பு. ஏற்கனவே கீபோர்டு வாசிக்க வேண்டியவருக்கு உடல்நிலை சரியில்லாததுனால படிக்கும்போது அவருக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நீ தான் எப்படியாவது 2 நாளுக்குள்ளே இந்த கீபோர்டை வாசிக்க கற்றுக்கணும், நாம் இன்னொரு ஸ்கூலில் போயிட்டு இந்த காம்படிஷனில் கலந்துக்கணும் அப்படின்னு இவருக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பு கிடைக்குது. 2 நாளில் எப்படியோ அவர் கற்றுக்கிறாரு. அதே மாதிரி அந்த இடத்துல போயிட்டு அவர் வாசிக்கும் போது ரொம்ப பர்ஃபெக்டாக வந்தது. அதிலிருந்தே GV பிரகாஷ்க்கு இசை மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. இதனாலே பள்ளியிலேருந்து நான் பாதியிலே நிற்க போகிறேன், நான் ஃபுல்லாக மியூசிக்கே கற்றுக்க போகிறேன்னு சொன்ன உடனே வீட்டில் இருக்கிற பல பேருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. யாராவது இப்படி செய்வாங்களா, நீ பள்ளி பருவத்தை ஃபுல்லாக முடித்த பிறகு தான் நீ இதில் கலந்துக்கணும்னு சொல்லியும் அவர் கேட்கவே இல்லை. எனக்கு முழுக்க முழுக்க எனக்கு இசையில் தான் ஆர்வம் இருக்குது, என்னை யாரும் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொன்ன பிறகு அவருக்கு லண்டனில் அனுப்பி இசையும் பயில்றாரு. இசையை முடித்த பிறகு இங்கே வந்ததும் அவர் தொடர்ந்து பயிற்சியை மேற்கொள்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்குது. இசையமைப்பாளர் பரத்ராஜ் அவர் கூட இணைந்து இசை கற்றுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்குது. அவர் கூட சேர்ந்து 3 திரைப்படங்களில் ஒர்க் பண்ணுறாரு. ஜே ஜே திரைப்படத்தில் இவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. வசூல் ராஜா திரைப்படத்திலையும் கூட சேர்ந்து அவருக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு GV Prakash Kumar Harris Jayaraj கூட சேர்ந்து அரசாட்சிங்கிற திரைப்படம் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அர்ஜுன் நடித்த திரைப்படத்திலையும் ஹாரிஸ் ஜெயராஜ் கூட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த காலகட்டத்தில் தான் AR ரஹ்மானுடைய அம்மாவுக்கு எப்படியாவது AR Rahman ட்ரூப்பில் GV Prakash குமாரை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முயற்சி அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த முயற்சியும் நடந்தது. AR ரஹ்மானுடன் சேர்ந்து இவருக்கு பணியாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்போ AR Rahman தான் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய திரைப்படங்கள் ஹிந்தி அந்த மாதிரியான படங்களில் கூட இவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதாவது இவரும் சவுண்ட் இன்ஜினியரும் சேர்ந்து அந்த மியூசிக்கை உருவாக்குறதுல ஒரு மிகப்பெரிய பங்கு GV Prakash குமாருக்கு கிடைச்சிது. கீபோர்டில் ரொம்ப பெஸ்ட் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி AR ரஹ்மானே அவர் வந்து பாராட்டி தள்ளியிருப்பார். தொடர்ந்து அவரோட இசை பயணத்தை தொடர்ந்து இருந்தாலும் ஆரம்ப காலத்தில் அவர் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்த GV Prakash Kumar தன்னுடைய மாமாவான AR ரஹ்மானிடம் அவர் எப்பொழுதும் போய் வாய்ப்பு கேட்டதில்லை அப்படிங்கிறது தான் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதாவது தன்னுடைய சொந்த காலிலே முன்னேறி வரணும் அப்படிங்கிறத அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே அவங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட படிப்பினையாகவே கொடுத்துட்டாருன்னே சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி GV Prakash Kumar தொடர்ந்து வெளிநாடுகளில் AR ரஹ்மானுடன் தொடர்ந்து பயணம் செய்கிறாரு. ஹிந்தி படங்கள்லையும் ஒர்க் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வருது. இயக்குனர் சங்கருடைய உதவியாளரான வசந்தா பாலன் அவர்கள் ஆல்பம் திரைப்படத்தை இயக்கிட்டு அந்த பிறகு அடுத்த திரைப்படம் பண்ணுவதற்கான முயற்சியில் இருந்தார். அப்போ தான் அவருக்கு வெயில் திரைப்படம் இயக்குவதற்கு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த படத்தில் ஒரு புது இசையமைப்பாளரை உள்ளே கொண்டு வரணும், ஒரு புது மியூசிக் வேணும் அப்படின்னு அவர் முயற்சி செஞ்சப்போ தான் அவருக்கு GV Prakash Kumar சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் தெரியுது. அப்போ அவருக்கு ஃபோன் செஞ்சு நீங்கள் இந்த படத்தில் நீங்கள் தான் ஒர்க் பண்ணணும்னு சொன்னப்போ ஜிவியால் நம்ப முடியல. உடனே வந்தாங்க. தொடர்ந்து இந்த பாடல்கள் எல்லாமே லைவாக இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சுருந்தார் GV Prakash. அப்போ தான் இந்த மியூசிக் எல்லாமே போய் சேரும்னு சொல்லிட்டு தன் சேர்த்து வச்சிருந்த மொத்த பணத்தையும் லைவ் மியூசிக்காகவே செலவு செஞ்சாராம் GV Prakash Kumar. எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி பாடல்களை போட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் இசையமைப்பாளர் போட்டு கொடுத்த பாடலை இயக்குனர் ஏற்க மறுத்துட்டாருன்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் இதை விட எனக்கு பெட்டராக வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடலாக தட்டி கழிச்சிக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் கரண்ட்டும் கட் ஆயிடுச்சு. இது GV Prakash குமாருக்கு ஒரு மிகப்பெரிய இடியாக விழுந்தது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் முதல் ரெக்கார்டிங்லேயே வந்து கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னாலே அபசகுணம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருடைய விஷயத்தில் அது பெரிய அளவில் கிளிக் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அடுத்து வந்த பாடல் அவருக்கு பிடிச்சி போச்சு இயக்குனருக்கு. அந்த பாடல்கள் எல்லாமே படம் வெளியாவதற்கு முன்பாகவே பெரிய அளவில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதிலிருந்து இவர் இசையமைப்பாளர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இது கிடைச்சது. கென்ஸ் திரைப்பட விழாவில் பங்கேற்ற முதல் திரைப்படம் தான் வெயில் திரைப்படம். இந்த வெயில் திரைப்படம் கென்ஸ் திரைப்பட விழாவில் வெளியானப்போ இந்த பாடல்கள் மியூசிக் எல்லாமே பெரிய அளவில் கவர்ந்தது. அதுக்கப்புறமா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தெரி அப்படிங்கிற படம் அஜித்தோடைய திரைப்படம், நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய குசேலன் திரைப்படத்துக்கு தொடர்ந்து மியூசிக் போட்டுட்டு இருந்தார். அவர் ஸ்கூல் படிக்கும்போதே saindhaviயை காதலிச்சிட்டு இருந்தாருன்னு சொல்கிறத விட அப்போ அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் இருந்தாங்க. saindhavi தன்னுடைய இசையில் பாடல்களை பாடும்பொழுது அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு காதல் அப்படிங்கிறது உருவாச்சு. ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான காசிப்ஸ்லாம் அப்போ வந்தப்போ யாரும் நம்பவே இல்லை. ஆனால் GV Prakash Kumar ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்க போகிறோம், என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும், அவங்கள பற்றி எனக்கு ரொம்ப தெரியும், ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா தான் அவங்க என்னுடைய ஒய்ஃபுன்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒரே மியூசிக்கல் ப்ரொஃபஷ்னலில் இருக்கிறதுனால ரொம்பவே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு நினச்சி ரெண்டு பேரோட திருமணம் நடந்து முடிஞ்சுது.
இவர் முதன் முதலாக தயாரிப்பாளரான பிறகுதான் இவர் படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இவருக்கு கிடைச்சது. அந்த திரைப்படம் தான் டார்லிங் திரைப்படம். டார்லிங் திரைப்படம் தெலுங்குல வெளியான பிரேம கதாசித்திரம் படத்துடைய டப்பிங் திரைப்படம் தான். இந்த படத்துக்கு மியூசிக் போட்ட GV Prakash பாடல் பெரிய அளவில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதில் நடிச்சிருந்தார். படம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிச்சுது. அப்போ GV பிரகாஷ்குமாரை நோக்கி பல தயாரிப்பாளர்கள் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. இவர் நடித்த திரிஷா இல்லைனா நயன்தாரா திரைப்படம் இங்கே வந்து பெரிய அளவில் பேசப்பட்டாலும் அந்த இடத்துல இருந்தால் GV பிரகாஷ்குமாருக்கு பிரச்சனையும் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த திரைப்படம் முழுக்க அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா டபுள் மீனிங் சப்ஜெக்டோடு இருந்தது. இது GV பிரகாஷ்குமாரை பெரிய அளவில் இசையமைப்பாளராக எடுத்துக்கொள்கிற பல பேருக்கும் முகம் சுளிக்க வச்சுது. எவ்வளோ பெரிய இசையமைப்பாளர், எவ்வளோ அற்புதமான பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு, அவருக்கு எதுக்கு இதில் நடிக்கணும், அதுவும் இந்த மாதிரியான தரம் தாழ்ந்த திரைப்படங்களை நடிக்கணுமா அப்படிங்கிற விமர்சனம் வந்தாலும் ஜிவிக்கு நடிப்பில் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியது இந்த ரெண்டு திரைப்படத்துடைய மிகப்பெரிய வெற்றி தான். காரணம், தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் இவரை இசையமைப்பதற்காக வந்த தயாரிப்பாளர்களை விட நடிப்பதற்காக வந்த தயாரிப்பாளர்களுடைய அதிகமாக வந்த போதும் அங்கே சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து நடிப்பதை குறைச்சிக்கிங்க, இசையமைப்பதை அதிகரிக்கிங்க சொல்ல. ஆனால் இவருக்கு நடிப்பதில் அதிகமான ஆர்வம் வந்தது. அங்கேருந்தே சின்ன சின்ன பிரச்சனைகளும் உருவாச்சுன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்ததுனால படத்துக்கு மியூசிக் அமைப்பதில் ரொம்ப சிரமம் ஏற்பட்டுச்சு. அதாவது அதில் அவர் கான்சன்ட்ரேஷன் குறைச்சிட்டாரு, பாடல்கள் இசையமைப்பதை குறைச்சிட்டாரு. இவருடைய மிகப்பெரிய மியூசிக் அப்படின்றது வந்து நீங்களுக்கே தெரியும், ஆடுகளம் திரைப்படத்தில் அவர் மியூசிக் போட்டிருப்பார், பெரிய அளவில் ஃபெமிலியர் இருந்தது. பொல்லாதவன் படத்துக்கு அப்புறமா தனுஷுடைய நண்பரான இவர் அடுத்தடுத்து அவருடைய படங்களை இசையமைப்ப வாய்ப்பு இருந்தும் நடிப்பதனால அந்த இசையமைப்புன்ற வாய்ப்பையும் குறைச்சி கொண்டார். இருந்தாலும் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் திரைப்படத்தில் வந்து நிறைய சூப்பரான ஒரு மியூசிக் கொடுத்து அங்கேயும் சக்ஸஸ் கொடுத்தாரு. இவர் தொடர்ந்து நடிப்பதனால் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இவருடைய விவாகரணமாக சொல்லப்பட்டது. இப்போது GV Prakash இவங்களுடைய மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாகவே பிரிக்கிறோமே தவிர பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேருக்கும் நிறைய வேலைகள்லாம் இருக்குது. அவங்க தொடர்ந்து பாடல்கள் பாடுறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. நான் இப்போ வந்து நடிப்பதை குறைச்சிக்கிட்டேன், முழுக்க முழுக்க இசையில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் சொல்லிட்டு அடுத்தடுத்து பேக் டு பேக் சூப்பர் ஹிட்லாம் கொடுத்துட்டு இருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அமரன் படத்துலேருந்து லக்கி பாஸ்கர் போன்ற சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு இவருடைய மியூசிக்கும் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. இப்போது இவருடைய மியூசிக்கில் திரும்பவும் அவங்க மனைவி வந்து பாடுறாங்க அப்படிங்கிற செய்தி யாராலும் நம்ப முடியல. ஒரே மேடையில் தோன்றி ரெண்டு பேருமே இவர் இசையமைக்க அவங்க பாடல் பாட இங்கே இருந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கை தட்டி அப்ளாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நியூஸ் தான் நினச்சாங்க. ஆனால் இது உண்மையாயிடுச்சு. ரெண்டு பேரும் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது.